2024ஆம் ஆண்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பிற்கு சற்றே கூடுதல் என்ற அளவில் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருடம் குறைந்த நாட்களில் அதீத மழைப்பொழிவு and குறிப்பிடத்தக்க நாட்களில் பனிப்பொழிவு அதிகரித்தும் காணப்படும். 2024 மழைப்பொழிவு கீழ் திசை காற்று வலுகுறைந்த சலனங்கள் வந்து மழை தருவதை விட புயல் சின்னங்கள், தாழ்வு மண்டலம், தீவிர புயல், மிக தீவிர புயல் போன்ற சலனங்கள் சார்ந்த பருவமழையாக அமையும். அடுத்தடுத்த சலனங்கள் தென்கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல், டெல்டா அண்ட் வடதமிழகம் கடலோர பகுதிகள் நோக்கி நகரக்கூடும். டிசம்பர் மாதத்தில் குறிப்பாக வடகிழக்கு பருவமழை நிறைவு பெறும் தருணத்தில் வலுவான காற்று பாதிப்பை ஏற்படுத்தும் மிக தீவிர புயல் உருவாகி வடதமிழம் டெல்டா கடற்கரை நோக்கி நகரக்கூடும். இந்த வருடம் நவம்பர், டிசம்பர் மாதங்களில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இயல்பிற்கு அதிகமாக அமையும். வட கடலோர மாவட்டங்கள் அண்ட் டெல்டா மாவட்டங்களில் குறுகிய காலத்தில் அதீத மழை பொழிவு பதிவாக கூடும். புயல் சின்னம் பாதிக்கும் பகுதிகளாக பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள் அண்ட் மேற்கு மாவட்டங்களில் பருவமழை பொழிவு இயல்பை ஒட்டி அமையும். ஒரு சில மாவட்டங்களில் மழைப்பொழிவு இயல்பை விட குறைவாக பதிவாகும். காற்று பாதிப்பை ஏற்படுத்தும் புயல் டெல்டா வட மாவட்டங்கள். இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வலுவான மிக தீவிர புயல் வட தமிழக கடற்கரையில் கரையை கடக்க வாய்ப்பு உள்ளது. வடகிழக்கு புயல் மற்றும் இயல்பிற்கு அதிக மழைப்பொழிவு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இந்த வருடம் நிகழ்வுகள் சார்ந்த மழைப்பொழிவு என்பதால் குறுகிய காலத்தில் அதீத கனமழை, இயல்பிற்கு அதிக மழை வாய்ப்பு டெல்டா வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பதிவாக கூடும். ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் இயல்பிற்கு சற்றே அதிகம். வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும்.